அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாள் சித்திரை மாதமாக அமைகிறதுங்க. இந்த சித்திரை மாதம் என்பது சித்தர்களின் மாதமாகும். இப்படிப்பட்ட இந்த சித்திரை மாதம் கடகராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, இந்த மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசராசியில் சூரிய பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிரன், ராகு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சித்திரை மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் சித்தத்தை கவர்ந்திழுக்கும் மாதமாக இந்த சித்திரை மாதம் அமைகிறது. ஆம், இது உண்மைதாங்க. தமிழ மக்கள் தமிழக மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் தமிழ் புத்தாண்டு பிறக்கும் மகத்தான புண்ணிய தினமும் இந்த சித்திரை முதல் தேதியில் தாங்க இருக்கு. தன்னிகரற்ற தெய்வீக மாதத்திற்கு பெருமை சேர்க்கவும் மேலும் பல காரணங்களும் இருக்குதுங்க. மறைந்திருந்து நம் நம்மை தினமும் காத்தருளும் சித்தர்களின் மனதிற்கு உகந்த ஒரு மாதமாக இந்த சித்திரை அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் தான் சித்திரை மாதம் சித்தர்களின் மாதம் என்ற மூதுரையும் ஏற்பட்டிருக்குது. நிழல் கிரகங்களான ராகு, கேது உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் தங்களுடைய வீரியத்தையும் சக்தியையும் சூரியனிடமிருந்து பெறுகின்றன. இதனை அதர்வன வேதமும் குறிப்பிடுது. இதிலிருந்து சூரியனின் சக்தியை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் சூரியன் ஆதவன், பருதி, பள்ள பகலவன், ஞாயிறு என பல பெயர்களினால் பூஜிக்கப்படுகிறார். மறைந்த நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் ஆண்டு திதி பூஜை, அமாவாசை, மாத பிறப்பு, கிரகண காலங்கள், மகாலய பட்ச காலம் ஆகியவற்றில் செய்யும் திதி பூஜை, எள் கலந்த நீர் ஆகியவற்றின் தெய்வீக சக்தியை அவர்களிடம் கொண்டு சேர்ப்பது சூரியன் தாங்க. அது மட்டும் இல்லாம மறைந்த நம் முன்னோர்கள் எந்த உலகில் எந்த உருவில் மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பதை அறியும் மாபெரும் சூட்சும சக்தி சூரிய பகவானுக்கு உண்டு. அந்த வகையில் ஆண்டுதோறும் பித்ருக்களுக்கு நாம் செய்யும் திதி பூஜைக்கு அவர்களை சூரிய பகவான் தான் தனது சக்தி வாய்ந்த கிரகணம் மூலம் பித்ருக்களின் உலகிலிருந்து ஸ்வர்ணமயமான அதாவது தங்க விமானத்தில் அழைத்து வந்து எழுந்தருளச் செய்வதும் மீண்டும் அவர்களின் அவர்களுடைய இடத்திற்கு கொண்டு சேர்ப்பதும் சூரிய பகவான் தாங்க. ஆதலால் தான் சூரியனுக்கு ஆத்மகாரகன் என்ற பெருமை ஏற்பட்டிருக்கிறது.
இத அதனை அதர்வண வேதமும் கருட புராணமும் மேலும் சூட்சம கிரகந்தங்களும் இவற்றை விவரிக்கிறது. அது மட்டும் இல்லாம காஷ்யப மகரிஷியின் புதல்வரான சூரிய பகவானின் ஈடு இணையற்ற பெருமைகளை யஜுர்வேதம் விவரிக்கிறது. மனித உடலில் இதயம், இரத்தம், இரத்த குழாய், நரம்புகள் ஆகியவற்றிற்கு நாயகன் சூரியன் தாங்க. ஜனன கால ஜாதகத்தில் சூரியனின் ஆட்சி வீடு சிம்மம், உச்ச வீடு மேசம், நீச்ச வீடு துலாம். அந்த வகையில் சூரிய பகவான் தற்போது உச்ச வீடான மேச ராசியில் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக கடக ராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருவும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் அமர்ந்திருப்பதால இந்த காலகட்டம் முழுவதும் வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உபநயனம், நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, மகப்பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்குது. சுலப செலவுகள் அதிகமாக இருப்பினும் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம ஜென்ம ராசியில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் ராகு சனி சேர்க்கை ஏற்படுவதாலும் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியங்க. கூடுமான வரையில் தேவையற்ற அலைச்சல்களையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. கைப்பணத்தை திட்டமிட்டு செலவு செய்வது நல்லதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையினுடைய வருகை குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. திருமணத்திற்காக முயற்சித்து வருபவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. ஒரு சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்படக்கூடுங்க. குடும்ப சூழ்நிலை மனதிற்கு அமைதியை தரக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பல பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும் என்பதை தெளிவுபடுத்துதுங்க. அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது அல்லது மேலதிகாரிகள் கண்டிப்பு எதிர்காலத்தை பற்றிய கவலையை ஏற்படுத்துங்க. கவனமாக இருந்தும் கூட பணிகள்ல தவறுகள் ஏற்படக்கூடும். சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுக்களும் செயல்களும் மனவேதனையை அதிகரிக்குங்க. வேறு வேலைக்கு முயற்சிக்கலாமா என்ற எண்ணம் மனதை அரிக்கும். அவசர முடிவுகளையும் உணர்ச்சி வசப்படுவதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் இடத்தை ஈத்தர்களால் ஏமாற்றப்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்து. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசி அன்பர்கள் தங்களுடைய பணிகள்ல கவனமாக இருப்பது அவசியங்க. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லை என்றாலும் கூட நீங்கள் பாடுபட்டு உங்களுடைய விற்பனையும் லாபத்தையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டி இருக்குங்க. இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நிதி நிறுவனங்களினாலும் நெருக்கடி ஏற்பட்டு வந்த நிலை தளர ஆரம்பிக்குங்க. கூட்டாளிகளினாலும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் எல்லா விஷயத்திலும் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல் ஏற்றுமதி துறையினரை பொறுத்த வரைக்கும் பயணம் ஏமாற்றத்தை அளிக்குங்க. கவனம் மிக மிக நல்லது. அதே போல கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வருமானம் குறைவது கவலை அளிக்கும். புதிய வாய்ப்புகள் கை நழுவி போகுங்க. நிச்சயமாக கிடைக்கும் என நம்பியிருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்குங்க. பரதநாட்டிய பள்ளிகள், கர்நாடக சங்கீத பள்ளிகள் ஆகியவை வருமான குறைவினால் பாதிக்கத்துக்குள்ளாகும். அதே போல் இக்காலகட்டங்களில் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். மனதை பாதிக்கும் அளவிற்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது. பலருக்கு புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கல் அரசியல் கட்சியிலிருந்து அழைப்புகள் வருங்க. மறைமுக அழுத்தம் ஏற்படக்கூடும் என்பது சனி மற்றும் ராகுவினுடைய இணைப்பு எடுத்துக்காட்டுது. எதையும் தீர ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு ஆதரவாக அமையவில்லை. பாடங்கள்ல கவனக்குறைவு ஏற்படக்கூடுங்க. சக மாணவி ஒருவரின் பிரச்சனையில் தேவையில்லாமல் தலையிட்டு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்புண்டு என்று இருப்பது தருணங்கள்ல போதுமானதாக அமைகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த செவ்வாய், சனி பகவான், ராகு ஆகியோர் அனுகூலமாக இல்லைங்க. கடுமையாக உழைத்தும் கூட விளைச்சல் திருப்திகரமாக இருக்காது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. அடிப்படை வசதிகள் குறையும். கடும் வெயிலாலும் கலந் காலந்தவறிய மழையினாலும் பயிர்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால் விவசாயம் செய்பவர்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அதே போல கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஒரு ஏழைக்காவது உணவளிப்பது புண்ணிய பலன்களை உங்களை பாதுகாக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது.